தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. மீண்டும் வரப்போகிற அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். அதனுடைய தலைப்பு ஜாக்கிரதையாய் செய். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பதாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாய் இரு என்று பவுல் தீமோத்தேயுக்கு எடுத்து கூறுகிற எச்சரிப்பின் சத்தத்தை தான் நாம் இங்கு பார்க்கிறோம். காரணம், கடைசி நாட்களில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை குறித்து பவுல் தீமோத்தேயுக்கு எடுத்து கூறுகிறார். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை நாம் வாசிக்கும் பொழுது, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவைகளை நீ விட்டு விலகு என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இது கடைசி நாட்களில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள். இன்றும் நம்மை சுற்றிலும் நம்முடைய தேசத்திலும் பல இடங்களில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆத்துமாக்களுக்காக நாம் செபிக்கிறவர்களாகவும் இப்படிப்பட்ட பாவ வாழ்க்கையை நாம் விழுந்து விடாதபடி நம்மை எச்சரிக்கையாக காத்து கொள்ளவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பவுல் திருச்சபை மீது அதிக பொறுப்புடன் இருந்த ஒரு மனிதனாக இருக்கிறார். அவர் தனது இறுதி காலத்தில் தனக்கு உண்மையாக தோன்றிய தீமோத்தேயுவிடம் தனது ஊழியத்தை ஒப்பு கொடுத்து ஜாக்கிரதையாய் இரு என்று கூறுகிறார். ஜாக்கிரதை என்றால் என்ன? தேவனுடைய ஊழியத்தை ஆவலுடன், கவனத்தோடு, முழு முயற்சியோடு அலட்சியமின்றி செய்ய வேண்டும். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, சோம்பேறியினுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதையில் உள்ளவருடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும். வேத வசனத்தை நாம் பேசும் பொழுது கேட்கிறவர்களில் புஷ்டி அடையக்கூடிய நிலையில் அவர்களை இரட்சிப்பின் அனுபவத்துக்குள் கொண்டு வரத்தக்க விதத்திலே நாம் வார்த்தைகளை பேச வேண்டும்.
கர்த்தருடைய ஊழியத்தை சோம்பலாய் செய்யக்கூடாது. சோம்பலாய் செய்தால் தேவ திட்டத்தை நிறைவேற்ற முடியாது. பிரயாசப்பட்டதன் பிரதிபலனையும் காண முடியாது. ஆத்தும ஆதாயமும் செய்ய முடியாது. ஜாக்கிரதையாய் செய்தால் அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக மாற்ற முடியும். நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது வசனங்களோடு ஒன்றும் கூட்டக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வசனத்தை கூட்டவோ குறைப்பதற்கோ நமக்கு அதிகாரம் கர்த்தர் தரவே இல்லை. நாம் செய்கிற ஊழியத்தில் ஒரு இலக்கு, ஒரு குறிக்கோள் தேவையாக உள்ளது. முழு கவனம் செலுத்தி செயல்பட வேண்டும். வேத வசனங்களை நன்கு கற்றுக்கொண்டு ஞானத்தோடு நேர்மையான வாழ்வு வாழ்ந்து செயல்படுத்த வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். அதற்காகவே நாம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஒவ்வொரு விதத்திலே அவருடைய ஊழியத்திற்காக அழைத்து அபிஷேகித்து வைத்திருக்கிறார். அப்படியானால் இந்த கடைசி நாட்களிலே எதற்கெல்லாம் நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் தியானிப்போம். முதலாவதாக வேத வசனத்தை கற்பிப்பதில் நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். கற்றுக்கொள்வதிலும் நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். கற்பிப்பதிலும் நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரை வாசிக்கும் பொழுது ஆக்கில்லா பிரிஸ்கில்லா என்று சொல்லக்கூடிய ஒரு கணவனும் மனைவியும் அவர்கள் பவுலோடு கூட தேவனுக்கென்று தங்களை அர்ப்பணித்து வேலை செய்தவர்கள். ஊழியத்தின் பாதையிலே அவரோடு பயணம் செய்தவர்கள். பவுலை பாதுகாப்பதற்காக தன்னுடைய உயிரை கூட பணயம் வைத்தவர்கள். மாத்திரமல்ல, தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக தன்னுடைய வீட்டையே சபையாக நடத்த ஒப்பு கொடுத்தவர்கள். அவர்கள் அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமத்தில் வல்லுநனுமாக இருந்த அப்பல்லோ என்னும் பேர் கொண்ட ஒரு யூதன் எபேசு பட்டணத்திற்கு வந்ததையும் கர்த்தருடைய வார்த்தையை நன்றாக போதித்து யோவான் கொடுத்த ஸ்நானம் மாத்திரமே அறிந்தவனாய் ஆவியில் அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டு வந்தான். அவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறியாதபடிக்கு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரமே மக்களுக்கு ஆவியின் உண்மையோடு உற்சாகத்தோடு அவன் எடுத்து கூறுவதை பார்த்தான். இதை பார்த்த பிரிஸ்கில்லாவும் ஆக்கில்லாவும் அப்பல்லோவின் பேச்சை கேட்டபோது அவனுக்கு வேத வசனத்தில் சில குறைகள் இருப்பதை புரிந்து கொண்டு அவனை குறை கூறாமல், அவனிடம் கோபம் கொள்ளாமல் தன் வீட்டிற்கு அழைத்து தேவனுடைய வழியை தெளிவாக அன்போடும் சாந்தத்தோடும் தனிமையில் அவன் புரிந்து கொள்ளும் வகையில் வேத வசனத்தை கற்றுக் கொடுப்பதை இந்த வேத பகுதியிலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் வேத வரி வசனத்தினுடைய அறிவு இல்லாதவர்களுக்கு ஆவியின் அபிஷேகத்தோடு உண்மையான வார்த்தைகளை அவர்களுக்கு போதிப்பதில் நாம் இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை போல எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். இரண்டாவதாக, பாவத்துக்கு நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று பவுல் கூறுகிறதை பார்க்கிறோம். நாம் எவற்றிலெல்லாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, சுக போக விருப்பங்களில் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உடலின் ஆசைகளை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனத்தை வாசிக்கும் பொழுது, களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காமவிகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல் சீராய் நடக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. துர் இச்சைகளுக்கு இடமாக நம்முடைய உடலை பேணாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தரித்தவர்களாக வாழ வேண்டும். அடுத்ததாக நம்முடைய கண்ணின் பார்வை ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். மத்தேயு ஐந்து இருபத்தெட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று என்று பார்க்கிறோம். தாவீதின் பார்வை தவறியது என்று சொல்லி ரெண்டு சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து நான்கு வரை நாம் வாசிக்கிறோம். அது நிமித்தம் உரியாவை கொன்று அவன் மனைவியை தன்னுடைய மனைவியாக கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். யோபு முப்பத்தொன்று ஒன்றிலே வாசிக்கும் பொழுது யோபு கூறுகிறார், என் கண்களோட உடன்படிக்கை செய்தேன் என்கிறார். இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையினாலே உடன்படிக்கை செய்து ஏசப்பாவுக்கு பிரியமானவற்றை பார்க்க நம்முடைய கண்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய பேச்சிலே ஜாக்கிரதை வேண்டும். யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நாவு நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களை நாவானது முழு சரீரத்தையும் கரைபிடித்து ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. எனவேதான் தாவீது சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஒன்றிலே கூறுகிறான், நான் என் நாவின் மேல் காவல் வைக்க கர்த்தரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம்.
நம்முடைய வார்த்தை பொய்யான வார்த்தைகள், இகழ்ச்சியான வார்த்தைகள், கோபத்தோடு பேசும் வார்த்தைகள் வரவே கூடாது. கெட்ட வார்த்தைகள் ஒன்று உங்கள் வாயிலிருந்து பிறக்கலாகாது என்று எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமான வார்த்தைகளை பேச நாம் கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம். நம்முடைய எண்ணங்களில் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் பத்து ஐந்தை வாசிக்கும் பொழுது, எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் எண்ணம் எப்பொழுதும் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். நாம் உடலை ஜாக்கிரதையாய் வைக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நம் உடல் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயம், நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்று அறியீர்களா என்று கூறப்பட்டிருக்கிறது. நாம் ஆலயமாகிய நம் சரீரத்தை பரிசுத்தத்தோடு நாம் பாதுகாக்க வேண்டும். எனவேதான் பவுல் கூறுகிறார் ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி ஏழிலே, பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசத்திலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன் என்று சொல்லி பார்க்கிறார். கர்த்தருக்காக தனக்கு லாபமாயிருந்த எல்லாவற்றையும் நஷ்டமாக எண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். யோசேப்புடைய வாழ்க்கையில கூட நாம் பார்க்கும் பொழுது தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி பாவத்திற்கு விலகி ஓடுகிறதை பார்க்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்படியானால் நீங்களும் நானும் நம்முடைய பரி சரீரத்தை பரிசுத்தமாய் கர்த்தருக்கு பாதுகாத்துக் கொள்வதிலே நாம் எச்சரிக்கை உடையவர்களாக காணப்பட வேண்டும். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது தவறான போதைகளுக்கு போதனைகளுக்கு நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே கூறப்பட்டிருக்கிறது, கள்ள தீர்க்க தரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டு தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். இவர்களை எப்படி அறிந்து கொள்வது என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவருடைய கனிகளினாலே அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனத்தை வாசிக்கும் பொழுது அவருடைய வார்த்தை அரிப்பிளவியை போல படருமா. இமெனேயும் பிலேத்தும் அப்படிப்பட்டவர்கள். அவர்கள் சந்ததிகளை விட்டு விலகி உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்றென்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடத்தக்க விதத்திலே கள்ள தீர்க்க தரிசனங்களுக்கும் கள்ள போதகர்களுக்கு நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். ஜாக்கிரதையாய் செய் என்பது ஒரே நாளில் செய்யும் வேலை இல்லை. இது ஒரு தொடர் செயலாக நிலைத்த வாழ்வு முறையை நிலை கொள்ளுகிறதாக காணப்படுகிறது. எனவேதான் மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்.
நாம் முடிவு பரியந்தம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மளை ஒப்பு கொடுத்து நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக வாழ வேண்டும். கர்த்தர் நம்மை வெட்கப்படாத ஊழியக்காரனாக பார்க்க அவர் விரும்புகிறார். வேத வசனத்தில் நிலைத்திருந்து நாம் வார்த்தைகளின் நடப்பிலும் போதனையிலும் விசுவாசத்திலும் ஜாக்கிரதையாய் இருக்க கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பயன்படுத்துவாராக. ஆமேன். செபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே, பவுல் தீமோத்தேயுக்கு எடுத்து கூறும் பொழுது எவற்றிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று விளக்குகிறாரோ அந்த காரியங்களில் நாங்கள் எச்சரிக்கை உள்ளவர்களாய், உம்மை பறைசாற்றுகிறவர்களாய், உமக்கு பிரியமானவர்களாய், எங்களுடைய ஆசை இச்சைகளை சிலுவையிலே நாங்கள் அறைந்து ஜெயம் பெற்றவர்களாய் வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.